எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து மீன் குழம்பு வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கருப்பட்டி இனிப்பு ஒன்று, அதுவும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு மீன் குழம்புக்கு வந்து சாத்துக்குடி சைஸ் அளவுக்கு வந்து புளி எடுத்து தண்ணியில் ஊற வச்சுருங்க. கொஞ்சோண்டு இது வந்து மீன் குழம்புக்கும் கொஞ்சம் இது வந்து ரசத்துக்கும் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து 1/4 கிலோ வந்து சின்ன வெங்காயம் நல்லா உரித்து வச்சு அதை எடுத்து தனியாக வச்சுட்டு, அதுக்கப்புறம் அதுக்குள்ளே தண்ணியை ஊற்றி நல்லா கழுவிட்டு அதை தனியாக எடுத்து அதை வச்சுருங்க. புளி வந்து நம்ம அந்த புளி எடுத்து அதை வந்து அந்த ஜாருக்குள்ள, மிக்சி ஜாருக்குள்ளே போட்டுக்கோங்க. போட்டுட்டு வந்து அதில் வந்து அந்த எந்த தண்ணியில் வந்து நீங்கள் ஊற வச்சிங்களோ அந்த தண்ணியை எடுத்து அதில் வந்து ஒரு பாதி தண்ணியை எடுத்து அதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு மிக்சி ஜாரில் வச்சுட்டு அதில் வந்து நல்லா அந்த புளியை வந்து நல்லா புழிஞ்சு எடுத்துருங்க. அது தனியாக வந்து ஒரு ஃபில்ட்ரு வச்சு அதில் நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அது திரும்பி ஒருக்கா வந்து அதே மாதிரி வந்து மொதல் எப்படி பண்ணோமோ அதே மாதிரி பண்ணிவிட்டு அதை வடிகட்டி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் அந்த புளியை இந்த மாதிரி போட்டுட்டு திரும்பி ஒருக்கா வடிகட்டி வந்து அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. திரும்பி ஃபில்டரில் வந்து வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த புளி வந்து இந்த மாதிரி புளிஞ்சு பாருங்கள் நல்லா வந்து. இப்போ வந்து இந்த புளியில் வந்து எந்த புளிச்சத்துமே இல்லாமல் இருக்கும். இனிமேல் அந்த புளி வந்து கீழே போட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த அளவுக்கு வந்து புளி வந்து நம்ம கரைச்சி எடுத்துருக்கோம், அந்த மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சதை. இது Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க, ஷேர் கொடுங்க, அந்த பெல் பட்டனை வந்து அமுக்கிடுங்க. இந்த 1/4 கிலோ வெங்காயத்தை வந்து சாப்பரில் போட்டு நம்ம நல்லா சாப் பண்ணி வச்சாச்சு. இப்போ ஒரு மண்பானை எடுத்துகிட்டு மண் சட்டி எடுத்துகிட்டு அதில் வந்து எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் வந்து ஒரு குழிக்கரண்டி நான் ஊற்றிட்டேன். அதுக்கப்புறம் வந்து சூடு ஏறினதுக்கப்புறம் அந்த எண்ணெயில் வந்து வெங்காயத்தை எடுத்து போட்டுருங்க. உப்பு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து உப்பு போட்டுருங்க. அப்புறம் குழம்பு மிளகாத்தூள் வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய அளவுக்கு ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன ஸ்பூன் வந்து அதை எடுத்து போட்டுக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் எப்படி அரைக்கிறதுன்னு ஏற்கனவே பழைய வீடியோவில் போட்டிருக்கேன். அதை பார்த்துட்டு குழம்பு மிளகாத்தூள் எப்படி அரைக்கிறதுன்னு பார்த்து அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த நல்லா இந்த மாதிரி வதக்கு வதக்குன்னு கரண்டியை வச்சு வதக்கி விட்ருங்க. நல்லா வந்து வதக்கிட்டு அந்த பக்குவம் வந்து இந்தளவுக்கு வரணும். இந்தளவுக்கு பக்குவம் வந்தோடனே அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து புளி தண்ணி எடுத்து ஊற்றணும். அதுக்கப்புறம் தான் இந்தளவுக்கு பக்குவம் வந்ததுக்கப்புறம் புளி தண்ணியை எடுத்து அந்த தண்ணியை எடுத்து வச்சதை எடுத்து அதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு வந்து கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் மீடியத்தில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுருங்க. புளி தண்ணியை ஊற்றுனதுக்கப்புறம் சிம்மில் வச்சுக்கோங்க. அந்த எந்த மீனை வந்து போட போகிறோமோ மீன் குழம்புல அதில் கொஞ்சமாண்டு வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூளும் ஒரு 1/4 ஸ்பூன் வந்து உப்பும் போட்டு நல்லா பிணைஞ்சி வச்சுக்கோங்க. அந்த 15 நிமிஷம் வந்து அந்த புளி தண்ணியோட அந்த வெங்காயத்தோடு இருக்கிறது வந்து கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் சிம்மில் வச்சு 15 நிமிஷம் வந்து ஸ்லோவில் வச்சு வேக வைங்க. அது நல்லா கொதியெல்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் வந்து இந்த மீனை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு 15 நிமிஷம் வந்து இந்த மாதிரி மூடி வச்சு மூடிட்டு ஒரு 15 நிமிஷம் வேக வைங்க. நல்லா வெந்து இந்த மாதிரி தள தளன்னு வந்து எண்ணெயெல்லாம் நல்லா தெளிஞ்சு வந்துடும். தெளிஞ்சு வந்ததுக்கப்புறம் இறக்கிடுங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த கருப்பட்டி இனிப்பை வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கருப்பட்டி வந்து அதுக்கு வந்து ஒரு சின்ன சைஸில் வந்து கருப்பட்டியை வந்து எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு வட்டு மட்டும் எடுத்துக்கோங்க. அதிலே கொஞ்சோண்டு எடுத்தால் போதும். அதுக்கப்புறம் வந்து அதை வந்து ஒரு இது சுத்தியல் மாதிரி இருக்குது, அதை வச்சு நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. இந்த தண்ணி வந்து பேனில் வந்து ஒரு 100 கிராம் 200 கிராம் தண்ணி மட்டும் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி பேப்பரில் வச்சுட்டு சுத்தியல வச்சு நல்லா வந்து இந்த மாதிரி அடித்து அடித்து எடுத்துக்கோங்க. அடித்து எடுத்துகிட்டு அந்த தண்ணி வந்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அந்த பேப்பரில் இருக்கிற வந்து அந்த கருப்பட்டியை வந்து எடுத்து கருப்பட்டியை வந்து அதில் போட்டுருங்க. அதுக்கப்புறம் அது நல்லா கரைஞ்சி வரட்டும். நல்லா கேஸ் ஸ்டவ்லேயே மீடியத்துலேயே வச்சுக்கோங்க. நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் அந்த பச்சரிசி மாவு வந்து ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. திரும்பியும் ஒரு கப்பு நீங்கள் வந்து பச்சரிசி மாவு எடுக்க வேண்டியது இருக்கும். அதனால் வந்து பச்சரிசி வந்து ஒரு அரை கிலோ வந்து வாங்கி மொத்தமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த இதை செய்யுங்க. அதுக்கப்புறம் அந்த கருப்பட்டியை வந்து இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. நல்லா தண்ணி கணக்காக அந்த கருப்பட்டி வந்தோடனே அதுக்கப்புறம் வடிகட்டி எடுத்துக்கோங்க. அப்புறம் நெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் தாராளமாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் உப்பு வந்து இந்த அளவுக்கு ஒரு சின்ன அளவுக்கு போட்டுக்கோங்க, அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ இந்த பச்சரிசி மாவை எடுத்து இந்த கிண்ணத்தில் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி நல்லா கிண்டி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து திரும்பி வந்து அது வந்து ரொம்ப தண்ணி கணக்காக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. திரும்பி வந்து கொஞ்சோண்டு பச்சரிசி மாவு வந்து ஒரு கப் எடுத்துக்கோங்க. கப் எடுத்துகிட்டு அதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு கிளறி எடுங்க. இந்த அளவுக்கு இந்த மாதிரி கொல கொலன்னு வந்திருக்கு. அதனால் வந்து ரொம்பவும் நிறையா மாவு ஒரேடியாக கொட்டிட முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக பச்சரிசி மாவு எடுத்து போட்டு நல்லா கிண்டி கிளறி இந்த மாதிரி நல்லா வந்து சப்பாத்தி பதத்துக்கு நல்லா வந்து பிணைஞ்சி வச்சுக்கோங்க. நெய்யும் கொஞ்சம் தாராளமாக ஊற்றி நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. அந்த உருண்டை வந்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப பெரிய பெரிய உருண்டையாக உருட்டாமல் குட்டி குட்டியாக உருட்டி எடுத்துகிட்டு இந்த பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் மீடியத்தில் வச்சு கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சுட்டு இந்த உருண்டையெல்லாம் நல்லா வந்து வேக வைங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வேகட்டும். வெந்து வந்தோடனே அதுக்கப்புறம் வந்து கண்கரண்டியை வச்சு அந்த அந்த இது எல்லாத்தையும் கருப்பட்டி இனிப்பை வந்து இந்த அளவுக்கு வந்துடணும். இந்த வந்து பக்குவம் இது. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் எடுத்துருங்க. இந்த இனிப்பு வந்து உருண்டை போடும்போது சின்ன சின்ன உருண்டையாக போடுங்க. நான் கொஞ்சம் பெருசாக போட்டுட்டேன். ரொம்ப சின்னதாக இருக்கிறதா நல்லா டேஸ்ட்டாக மொறு மொறுன்னு சின்ன டேஸ்ட்டாக இருக்குது. அதனால் கொஞ்சம் சின்னதாகவே நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. பெரியவங்க உடம்பு நல்லா இருந்தால் சாப்பிடுங்க. நன்றி.